வணக்கம் நண்பர்களே. கடைசி எபிசோடில் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி முதல் பத்து பேர் நம்ம கிராமத்துக்கு அதில் வின்னர் லிஸ்ட்ல இடம் பெற போகிற அந்த பத்து பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? Pammal Geetha, Vanitha from Malaysia, Farhana Ashiq from Manapparai, Pammal Ravi, Sarvesh Sanjana, Vennila Hari from Kallakurichi, Rajashree, Sankari, Kausalya from Ooty and Vincy Malar from Kerala. வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஒவ்வொருத்தர் ஊர் பேர் சொல்லும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரி வாங்க, இன்னைக்கான எபிசோடுக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஹெல்ப் பண்ணுங்க. சரி வாங்க, இன்னைக்கான கிராமத்துக்கு போலாமா? வாங்க போலாம். என்னங்க ரொம்ப அமைதியாக இருக்கீங்க, என்னாச்சு?
ஒன்றும் இல்லடி, பழசெல்லாம் நினச்சி பார்த்து சிரிச்சிட்டு இருக்கேன்.
என்னங்க சொல்றீங்க? பழசை நினைச்சு பார்த்து சி அப்படின்னா நினைச்சு பார்த்தீங்க? எனக்கும் கொஞ்சம் சொல்லுங்க, நானும் சிரிக்கிறேன்.
அடியே தமிழ், எத்தனை நாள் என் பெட்ரூம்ல உட்காந்து உன்னை நினச்சிட்டு இருந்திருப்பேன் தெரியுமா? நம்ம காதலிக்கும் போதெல்லாம் எப்போ தமிழ் செல்வி நம்ம கல்யாணம் பண்ணுவோம், அவள் எப்போ என் பொண்டாட்டியா இந்த ரூமுக்கு வருவா, என் கூட கை கோத்து உட்காருவா, இந்த மாதிரி நிலைமை எப்போ வரும்னு எத்தனை ராத்திரி தூங்காம யோசிச்சிருக்கேன் தெரியுமா?
ஆ அப்படியா? என்கிட்ட சொன்னதே இல்லை.
ஆமாண்டி, உன்கிட்ட சொன்னதில்லை. ஆனா ஒவ்வொரு ராத்திரி உன்னை நினைக்காம நான் தூங்கினதே இல்லை. நீ எப்போ என் பக்கத்துல இருந்து உட்காருவ, உன் கையை பிடிச்சி எப்போ நம்ம ஆசை தீர பேசுவோம்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா கண்ணு மூடி கண்ணு நடக்கிறதுக்குள்ள நீ என் பொண்டாட்டியா என் பக்கத்துல உட்காந்துருக்க, என்னால நம்பவே முடியல. ஆனா எனக்கு ஒரு சோகம் தமிழ்.
சோகமா? என்ன சோகம் சொல்லுங்க.
நம்ம கல்யாணத்தன்னைக்கு உன் முகத்துல அந்த சந்தோஷத்தை பார்க்கணும், நீ மணப்பொண்ணா அலங்காரம் பண்ணிட்டு என் முன்னாடி வந்து நிற்கணும், உன் கழுத்துல மாலை போடணும், உன் சிரிப்பை பார்க்கணும், உன் கழுத்துல தாலி கட்டும் போது உன் கண்ணில் வர அந்த ஆனந்த கண்ணீரை பார்க்கணும் அப்படின்னு எவ்வளவோ ஆசை இருந்துச்சு. ஆனா எதுவுமே நடக்கலையே. நான் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையே.
அட போங்குங்க, நீங்கள் நிறைய எல்லாத்தையும் மறந்துட்டு தாலி கட்டினீங்க. நான் அந்த அழுக்கு தாவணி பாவாடையோட உங்கள் கல்யாணத்துக்கு வந்தேன். அந்த இதில் எனக்கு தாலி கட்டிட்டீங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. மலைக்கோணம், மணமகள், மாலை, அது மாதிரி எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை. நீங்கள் தாலி கட்டும் போது என் உசுறு என்கிட்டே இல்லை. எனக்கு எதுவும் தெரியல, நீங்கள் வேற.
என்ன தமிழ், உனக்கும் ஞாபகம் இல்லைன்னு சொல்லிட்ட. அப்படியா நான் தாலி கட்டினேன்? பாரேன், நம்ம உசுருக்கு உசுரா லவ் பண்ணோம், காதலிச்சோம். ஆனா நம்ம கல்யாணத்தை நம்மளாலே சந்தோஷமா கொண்டாட முடியாம போயிருச்சுல. ரொம்ப வருத்தமா இருக்குடி.
ஆமாங்க, நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டும் போது வெக்கத்தில் தலை குளியணும், நீங்கள் என்ன பார்க்கணுன்னு ஆசையாக இருந்தேன். என் நெத்தியில் பொட்டு வைக்கும் போது உங்கள் கண்ணை பார்க்கணுன்னு எனக்கும் கனவு இருந்துச்சு. என்ன பண்ணுறது, எல்லாம் போச்சு.
சரி சரி, கவலைப்படாத விடு. அதனால என்ன, திரும்பவும் நடத்தி வச்சிருவோம்.
என்னது, திரும்பவும் நடத்த போறீங்களா? அது எப்படிங்க நடக்கும்? நமக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு. நானும் உங்கள் மனைவியாக வந்து உங்கள் பக்கத்தில் உட்காந்துட்டேன். இனிமே அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ஏண்டி வாய்ப்பு இல்லைன்னு சொல்ற? நம்ம திரும்பவும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அட போங்குங்க, நீங்கள் என்ன சமாதானப்படுத்துறதுக்காக சொல்றீங்க. இதெல்லாம் நடக்குமா என்ன?
ஏண்டி நடக்காது? உனக்கு தாலி கட்டினது எனக்கும் ஞாபகம் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணதை நீயும் சந்தோஷமா கொண்டாடல. இந்த நாள் என்ன இருக்கு? நம்ம திரும்பவும் ஊரை கூட்டி உறவை எல்லாத்தையும் வர சொல்லி பத்திரிக்கை அடிச்சு திரும்ப கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஏங்க என்ன சொல்றீங்க? இதெல்லாம் சாத்தியமாகுமா?
ஏன் ஆகாது? எங்க அப்பா அம்மாக்கும் எனக்கு எப்படிலாம் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசை தெரியுமா? அவ்வளோ பிரம்மாண்டமா பண்ணணும்னு ஆசை. அவங்களுக்கும் ஆசை இருந்திருக்கும்ல. பேசாம இது ஒரு நல்ல சான்ஸ் தானே, எல்லாரையும் கூட்டி கல்யாணம் பண்ணிக்கலாம். என்ன சொல்ற?
ஏங்க நிஜமாவா சொல்றீங்க? அப்ப எங்க அப்பா அம்மாவையும் கூப்பிடுவீங்களா?
ஏண்டி நீ என்ன பைத்தியக்காரியா? ஊரே கூட்டி கல்யாணம் பண்ணலாம்னு சொல்றேன். இதுல உங்க அப்பா அம்மா இல்லாம எப்படி கல்யாணம் நடக்கும்?
அது இல்லைங்க, மாமா தான் எங்க குடும்பத்து மேலேயே கோவமா இருக்காரு, என் மேலேயுமே கோவமா இருக்காரு. இதெல்லாம் நடக்குமா? முதல்ல நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்குவாரானே தெரியல. இதுல எங்க அப்பா அம்மா வேற, கண்டிப்பா நடக்காது.
இங்க பாரு தமிழ், நமக்கு கல்யாணம் நடக்கும். திரும்பவும் நம்ம சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்கலாம். அதுக்கு உங்க அப்பா அம்மா இல்லாமலாம் நடக்கவே நடக்காது. சரியா? அதை நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க ஏங்க அதெல்லாம் வேணாங்க, அப்புறம் அதுக்கு ஒரு பிரச்சனை வரும். இதெல்லாம் தேவையா? அதெல்லாம் வேணாம் வேணாம்.
தமிழ் இங்க பாருடி, இப்ப நீ என் பொண்டாட்டி தான். ஆனா நான் நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்கலையே. எனக்கு என்ன தெரியுமா, உன்னை மனசார பொண்டாட்டி ஆக்கி உன்னை வலது காலை வச்சு என் கையை பிடிச்சி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அதுக்கப்புறம் முறைப்படியா நமக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்கணும்னு அவ்வளோ ஆசைப்பட்டேன். இது எதுவுமே நடக்காம அதெல்லாம் முடியாது. எனக்கு எல்லாமே முறைப்படியா நடக்கணும்.
ஏங்க இப்படிலாம் சொல்றீங்க? அதான் இப்போ நம்ம பொண்டாட்டி புருஷன் ஆயிட்டோம், இனிமே என்ன இருக்கு? பரவாயில்ல, இனிமே நடக்க வேண்டியதெல்லாம் நடக்கட்டும்.
ஆ முடியாது முடியாது முடியாது. என் பொண்டாட்டிய எப்படி நான் முறைப்படி பண்ணணுமோ அப்படிதான் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்து நான் வாழுவேன். என்னாலாம் முடியாது. நான் இதெல்லாம் பாத்துக்கிறேன். சரியா?
என்னங்க சொல்றீங்க? அப்ப அது வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும்
அது வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் நான் காதலிக்கிற தமிழ் செல்வி தான், நீ காதலிக்கிற நான் பாண்டி மாமா தான். சரியா? நம்ம ரெண்டு பேரும் இப்பயும் லவ்வர்ஸ் தான். தள்ளி உட்காரு. சரியா?
<laughs> ஏங்க இப்படிலாம் பண்றீங்க? எவ்வளோ நாள் கழிச்சு உங்களை பார்க்கறதுல எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன். இப்போ போய் இப்போ தள்ளி உட்காரு அது எதுன்னு சொல்றீங்க. போங்கங்க.
அடியே என் செல்ல காதலியே, எங்கேயும் நான் போக மாட்டேன்டி. இனிமே இந்த பாண்டி உன் கூட உன் கூட தான் வாழ போறேன். சரியா? கொஞ்ச நாள் பொறுமையாரு. நமக்கு மறுபடி கல்யாணம் நடந்து அதுக்கப்புறம் என் பொண்டாட்டியை நான் பாத்துக்கிறேன். சரியா?
அட போங்கங்க, என்னை எத்தனை நாள் காக்க வச்சீங்க, திரும்பவும் முதல்ல இருந்தா. <laughs>
அடியே தங்கமே, அவசரப்படாதடி. எல்லாம் நடக்க வேண்டியது நடக்கும். இப்ப நம்ம தூங்கலாமா?
ம் ம் தூங்குங்க தூங்குங்க.
கோவப்படாதடி தமிழ். கோவத்துல கூட நீ அழகாதான் இருக்க. நீ என்ன கோவப்பட்டாலும் நான் சொல்றதுதான் நடக்கும். பேசாம படுத்துங்க. Good night.
Good night good night. நல்லா தூங்குங்க. ஆளை பாரு, இந்த மனுஷனுக்காக நம்ம காத்துட்டு இருந்தோம் பாரு. இருந்தாலும் இதுவும் நல்லா தான் இருக்கு. உண்மையிலே இந்த மாதிரி புருஷன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். நம்மளை முறைப்படி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்கிறாரு. எந்த ஆம்பளையும் இப்படிலாம் நினைக்கவே மாட்டான். ஆனால் இவர் நமக்காக எவ்வளோ யோசிக்கிறாருல. உண்மையாலுமே நீ தமிழ்ச்செல்வி கொடுத்து வச்சதாண்டி. எந்த விஷயத்தில் கொடுத்து வச்சிருக்கியோ இல்லையோ, புருஷ விஷயத்தில் கொடுத்து வச்சிருக்க. இது போதும் எனக்கு. பாவம் தமிழ் என்ன பண்ணுறாளோ. இந்த மாதிரி ஒரு பொண்ணு கஷ்டப்படுற நிலமையில பெத்த தாய் போய் பார்க்க முடியாத நிலமையில இருக்கேன். மருமக அடிபட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்திருக்கா. அப்படி நம்ம ஒரு விசாரணை கூட பண்ண முடியாம இருக்கோம். போன்லையும் கேட்க முடியல, என்ன செய்யுதுன்னே தெரில. மனசு கொள்ளவே மாட்டுது. ஒருவேளை நம்ம போய் பார்க்கலன்னு தமிழ் வருத்தப்பட்டாலும் படுவாள.
இந்த மனுஷனை மீறி நம்மளும் எங்கேயும் போக முடியாது. போய் மருமவனையும் மாவளையும் பார்க்கணும்னு ஆசை, என்ன செய்யுதுன்னு தெரியலையே. பேசாம இந்த மனுஷன்ட்டே நம்ம கேட்டு போடுவோமா? வேற வழி இல்லை, ஏதாவது நைஸா பேசி கேட்போம். ஏங்க ஏங்க ஏங்க
ம்
ஏங்க தூங்கிட்டீங்களா?
என்ன லதா சொல்லு, இப்பதான் கண்ணை கட்டுது, என்ன விஷயம் சொல்லு.
ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க.
ஏண்டி லதா, ஏங்க ஏங்கன்னு கூப்பிட்ட, ஏதோ சொல்ல வந்த, இப்ப கேட்டா ஒண்ணும் இல்லைங்கிற, சொல்லு சொல்லு.
இல்லைங்க இல்லைங்க, ஒன்றும் இல்லை, நீங்கள் தூங்குங்க.
அடியே சொல்லுடி, என்ன விஷயம்?
இல்லைங்க, நம்ம ராதா இருக்கால, அவ ஒரு விஷயம் சொன்னா.
ராதாவா? அவ என்ன விஷயம் சொன்னா என்னன்னு சொல்ல, ஏன் சுத்தி வளைச்சு மூக்க தொடுற?
பண்ணையார் வீட்டில் நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டீங்களா?
லதா, இப்ப எதுக்கு தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்க? யார் வீட்டுல என்ன நடந்தா நமக்கு என்ன?
இல்லைங்க, கேள்விப்பட்டீங்களா இல்லையான்னு தான் கேட்டேன்.
இந்த ஊருக்குள்ள ஆயிரம் வீடு இருக்கு, ஆயிரம் வீட்லயும் ஆயிரம் விஷயம் நடந்துகிட்டு தான் இருக்கு, எல்லாம் நம்ம காதுக்கு வரதான் செய்யுது. அதுக்குன்னு ஒவ்வொரு வீட்லயா போய் நம்ம என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டா இருக்க முடியும்?
ஏங்க கோவிச்சுக்காதீங்கங்க, ஏன் இப்படி பட்டும் படாத மாதிரி பேசுறீங்க?
வேற எப்படி பேசுறது? இப்ப தேவையில்லாத பேச்செல்லாம் நமக்கு எதுக்கு சொல்லு.
என்னங்க தேவையில்லாததுன்னு சொல்றீங்க? என்ன இருந்தாலும் தமிழ் செல்வி நம்ம பொண்ணு தானே.
லதா, நீ சும்மா இருக்க மாட்டியா? நான் சொல்றதை கேட்க மாட்டியா நீ?
இல்லைங்க, எனக்கும் இதை பத்தி பேசக்கூடாதான் இருந்தேன், மனசு கொல்லலைங்க. இந்த மாதிரி நேரத்துல கூட நம்ம பொண்ணை நம்ம கைவிட்டா என்னங்க பண்றது சொல்லுங்க.
அதுக்காக இப்ப என்ன பண்ண சொல்ற? அவளை கொஞ்சம் சீராட்டி தாளாட்டி இங்க கூட்டிட்டு வந்து விருந்து வைக்க சொல்றியா என்ன?
ஐயோ, அப்படிலாம் நான் ஒன்றும் சொல்லலைங்க.
அப்புறம் என்ன சொல்ல வர? எதா இருந்தாலும் சொல்லு முகத்துக்கு நேரா.
இல்லைங்க, என்ன இருந்தாலும் ஆயிரம் கோவம் இருந்தாலும் அவ அந்த வீட்டுக்கு மருமக, நம்ம மவ, நம்ம கட்டி கொடுத்துருக்கோம். அதனால என்ன ஏதுன்னு நம்ம சம்மந்தி முறையில விசாரிக்கணும் தானே.
லதா, சத்து நிறுத்துறியா? யாரு யாருக்கு சம்மந்தி?
ஏங்க கோவப்படாதீங்கங்க, நீங்க ஒத்துக்கலனாலும் அதானே உண்மை.
உண்மையோ பொய்யோ இப்ப அவங்களுக்கும் நமக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அவ இசை, அப்படிதான் சொல்லுவேன்.
நீங்க ஆயிரம் சொன்னாலும் நமக்கு தமிழும் பொண்ணுதான் சரியா? ஊருக்குள்ள எல்லாம் என்ன தெரியுமா பேசிக்கிறாங்க?
என்ன பேசிக்கிறாங்க?
இந்தோ லதாவும் ராசுவும் பொண்ணை கட்டி கொடுக்குற செலவே இல்லாம மிச்சமாயி அவளும் பெரிய இடத்துல பணக்கார வீட்டுல வாழ ஆரம்பிச்சிட்டா. ஆனா இவங்க எதுவுமே கண்டுக்காம இருக்காங்க. என்ன இருந்தாலும் பொண்ணுக்கு செய்ய வேண்டியது செஞ்சுதானே ஆகணும், அப்படி இப்படி நாக்கு மேல பல்ல போட்டு பேசுறாங்க தெரியுமா?
பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, அதுக்குன்னு நம்மள என்ன செய்ய சொல்ற?
அந்த மாதிரி விடுங்க, நம்ம சீர்சனத்தி செய்யறத விடுங்க. இப்ப இந்த மாதிரி சமயத்துல நம்ம பிள்ளையோட புருஷனுக்கு அடிபட்டிருக்கு, ஆஸ்பத்திரியில இருந்து வந்திருக்கான்னு கேள்விப்படுறீங்க, இவ்வளோ நடந்திருக்கு. நம்ம போய் ஒரு வார்த்தை விசாரிக்கலன்னா நமக்கு என்னங்க இருக்கு குணம் சொல்லுங்க?
அதுக்கு இப்ப என்ன சொல்ல சொல்ற? பூ பழம் எல்லாம் தட்டோட போய் மாப்பிள்ள நீங்க எப்படி இருக்கீங்கன்னு விசாரிக்க சொல்றியா?
பூவு பழம்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க, ஆறுதலா நாலு வார்த்தை. நம்ம மவளுக்கும் பரவாயில்ல, என்ன சண்டை இருந்தாலும் நம்ம பெத்த தாயும் தகப்பனும் வந்திருக்கான்னு தோணும்ல.
யாருக்கும் ஒன்னும் தோண தேவையில்லை, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கும். சரியா? என்ன எங்கேயும் கூப்பிட்டு அசிங்கப்படுத்தாத.
ஏங்க, சொந்த பந்தம்லாம் எதுக்கு இருக்கிறோம்? நல்லதுக்கு போலனாலும் கெட்டது எது நடந்தாலும் நம்ம ஆறுதலா நிக்கணும் தானே.
அது நம்ம சொந்த பந்தத்துக்கு. சரியா? அவங்க யாருன்னு நமக்கு தெரியாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ நீ.
சும்மா இருங்கங்க, இப்படி பட்டுப்படாம பேசாதீங்க. ஊருக்குள்ள தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரும் போய் விசாரிக்கிறாங்க. நம்ம பொண்ணு கொடுத்துருக்கோம், நம்ம போய் விசாரிக்க வேணாமா?
இப்ப என்ன என்ன தாண்டி செய்ய சொல்ற நீ?
நீங்க கோச்சுக்கிற அளவுக்கு ஒன்றும் செய்ய வேணாம் சரியா? நான் சும்மா சொன்னேன், அப்படிதான். நமக்கும் மனசாட்சி இருக்குல்ல, நம்ம பொண்ணை கட்டி கொடுத்துருக்கோம் தான் சொன்னேன்.
இங்க பாரு இல்லதா, என்கிட்ட காசு பணம் இல்லதான், அதுக்காக என் தன்மானத்தை விட்டு யார்கிட்ட இறங்கி போய் என்னால பேச முடியாது. சரியா? இப்ப நம்ம போனா மட்டும் நம்ம சம்மந்தின்னு கூப்பிட்டு முறைச்சீடு செய்ய போறாங்களா, இல்ல கெடா வெட்டி சோறு போட போறாங்களா? நம்மள எப்படியும் அங்க அசிங்கப்படுத்தி தான் அனுப்புவாங்க. அது உனக்கு நினைவு இருக்குல்ல?
தெரியும், அதுவும் எனக்கு நினைவு இருக்கு. அசிங்கப்பட்டு தான் வருவோம், என்ன பண்றது, நம்ம ஏழையா பிறந்துட்டோம், பணக்காரங்கள்ட்ட அசிங்கப்படுறதுன்னு நம்மளோட வழக்கம்.
நானும் அசிங்கப்படாமலாம் இந்த இடத்துக்கு வரலடி, நிறைய அசிங்கப்பட்டிருக்கேன். ஆனா இந்த விஷயத்துல நான் இறங்கி போக விரும்பல. சரியா? நம்ம அங்க போய் நின்னோன்னு வச்சுக்கோவேன், இந்த பாரு கையை விரிச்சிட்டு வந்துட்டான், பொண்ணு இப்படியே தள்ளி விட்டான், இப்ப அப்படியே வந்து ஜோடி சேர்ந்துக்கிட்டு இவனும் இந்த சொத்தை வளைச்சு போட பாக்குறான்னு அங்க பேசுறதுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க.
புரியுதுங்க, அதுக்காக நம்ம விசாரிக்காம இருந்தோம்னா அதுக்கும் தானே பேச செய்வாங்க.
இங்க பாரு, இந்த ஊர்ல நின்னாலும் திட்டுவாங்க, உட்காந்தாலும் திட்டுவாங்க, ஓடுனாலும் திட்டுவாங்க, பேசுறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம என்ன செய்யணும்னு நமக்கு தெரிஞ்சா போதும். அவங்க பேசுவாங்க இவங்க பேசுவாங்க, நம்ம செஞ்சோம் நம்ம மரியாதை தான் போகும். சொல்லிவிட்டேன், உனக்கு ஆசைனா போய் அவமானப்பட்டு வா, எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
ஏங்க எங்க போறீங்க, நில்லுங்க.
ஆமா, நல்ல வேலை செஞ்சுட்டு தூங்க வரலான்னு பாக்குறப்பதான் இந்த மாதிரி பேசி என் தூக்கத்தை கெடுத்துட்டியே. இனிமே எங்க தூக்கம் வருது? நான் வயல்ல போய் படுத்துக்கிறேன் காவலுக்கு. நான்
ஏங்க ஏங்க, ஐயோ இந்த மனுஷன் சொல்றதே கேட்க மாட்டாரு, என்ன சொல்ல வரோம் கூட புரிஞ்சுக்காம இப்படி நடந்துக்கிறாரு. ச்சே, இப்ப அவளுக்காக பாக்குறதா, புருஷனுக்காக பாக்குறதா, ஊருக்காக பாக்குறதா, பொம்பளையா பிறந்து எப்படிலாம் சீப்பட வேண்டியதா இருக்கு. கடவுளே கடவுளே. வர வர இந்த சுரேஷ்க்கு அறிவே இல்லை. ஒரு புள்ளத்தாச்சியை விட்டுட்டு போயிருக்கோம் வீட்டில், அவ எப்படி இருக்கா, சாப்பிட்டாளா, எதுவுமே கேட்கறது இல்ல. அங்க துபாயில போய் உட்காந்துட்டு சந்தோஷமா இருக்கான்.
காசு காசுன்னு எல்லாம் அவங்க அம்மானால தான் வந்துச்சு எல்லாம். அவங்களே இப்படி இருக்கப்ப புள்ள மட்டும் எப்படி இருப்பான்? பொண்டாட்டி புள்ளைங்க எந்த கவலையும் கிடையாது. தான் உண்டு தான் அம்மா உண்டுன்னு இருக்கான் பாரு. செல்ஃபிஸ் செல்ஃபிஸ் ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
ஹாய் ரீட்டா, சொல்லு ரீட்டா.
போங்கங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது ஏதாவது இருக்கா? ஏன் சுரேஷ் இப்படி பண்ற? ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்ற. எப்படி இருக்க, என்ன சாப்பிட்டியான்னு?
ரீட்டா, நான் என்ன சும்மா இருக்கேனா? இங்க துபாயில ரொம்ப பிஸியா வேலை பார்த்துட்டு இருக்கேன் சரியா, அதனால தான் பண்ண முடியல.
எவ்வளோ பிஸியாக இருந்தால் என்ன சுரேஷ், நைட்டில் ஒரு ஃபோன் பண்ணுறதுல என்ன வந்துச்சு? நான் ஒரு ஆளாக இருந்தால் பரவாயில்ல, உங்கள் குழந்தையும் வயிற்றுல சுமந்துட்டு இருக்கேன்ல, அது கூட உங்களுக்கு தெரியலல்ல?
ஏ ரீட்டா, அது தெரியாம தான் இங்க துபாயில வந்து உங்களுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் நான் சொல்லு.
ஆமாம் ஆமாம், எனக்காக தான் நீங்கள் கஷ்டப்படுறீங்களா என்ன? எல்லாம் உங்கள் அம்மாக்காக தானே கஷ்டப்படுறீங்க. என்னமோ எனக்கு மட்டும் கஷ்டப்படுற மாதிரி சொல்கிறீங்க.
ஏய், எல்லாத்துக்கும் சேர்த்து தானடி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம், நல்லா படுறீங்க. உங்கள் அம்மாவுக்கு மட்டும் தவறாமல் டெய்லி ஃபோன் பண்ணி சாப்பிட்டியா மாத்திரை போட்டியா அப்படி இப்படின்னு விசாரிக்கிறீங்க தானே? எல்லாத்தையும் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஏ ரீட்டா, அவங்க வயசானவங்க, நான் கேட்கலன்னா அவங்க மனசு சங்கடப்படும்ல.
அப்போ என் மனசு சங்கடப்படாதா? உங்கள் அம்மாவை கேட்கணாது உங்கள் அப்பா கூட இருக்காரு, எனக்கு யார் இருக்கா உங்களை விட்டா சொல்லுங்க. ஒவ்வொரு பொண்ணும் புருஷனை நம்பி தானே இவ்வளோ தூரம் தெரியாத ஊருக்கும் தெரியாத ஆட்கள் முன்னாடி வந்து வாழ்கிறோம், எல்லாத்தையும் விட்டு கொடுத்து. அதானா நீங்கள் புரிஞ்சுக்கவே மாட்டீங்கல்ல?
ரீட்டா, இப்ப எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்க? சரி சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு?
ஆமாம் ஆமாம், இது கூட நான் ஃபோன் பண்ணி வீடியோ காலில் கேட்டால் தானே உண்டு.
சரி சரி, மூஞ்ச தூக்கி வச்சுக்காதடி. என் பையன் என்ன பண்றான்?
அது என்ன பையன், உங்கள் அம்மா மாதிரியே சொல்கிறீங்களே, என் பொண்ணாக இருக்கக்கூடாதா என்ன?
எனக்கு என்னமோ தோணுது எனக்கு பையன்தான் பிறப்பான்னு.
பொண்ணு பிறந்தா தூக்க மாட்டீங்களோ? உங்கள் அம்மாவும் இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏ கடைசியில் பொண்ணு தான் பிறக்க போகுது பாருங்க.
சரி சரி விடுடி, இதுலயும் எங்க அம்மா இழுக்கிறியே. நிம்மதியா நாலு வார்த்தை பேசுறதுக்குள்ள நாற்பது தடவை எங்க அம்மா இழுத்துட்டா எனக்கு எப்படி ஃபோன் பண்ண தோணும்?
ஆ உங்களுக்கு நாற்பது தடவை உங்கள் அம்மாவை சொல்லும் போதே கோவம் வருதே. இங்கே நாலு முழுக்க நாலாயிரம் தடவை உங்கள் அம்மா குரலை கேட்டுட்டு இருக்கேனே, அப்போ எனக்கு எப்படி இருக்கும்?
சரி சரி, கொஞ்சம் பொறுமையா இரு. சரி, டாக்டர்கிட்ட செக்கப்லாம் போனியா? எப்படி இருக்கான் குழந்தை?
ஆ போனேன் போனேன், நல்லா தான் இருக்கான். அஞ்சு மாதம் தொடங்கிருச்சு தெரியுமா? இன்னைக்கு ஒரு அக்கா எனக்கு அஞ்சாவது மாதம் சோறு கட்டி போடுங்கன்னு சொன்னதுக்கு உங்கள் அம்மா அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க தெரியுமா?
ஏன்டி எப்படி சொன்னாங்க?
தெரியலையே, உங்கள் அம்மா கிட்டே கேளுங்க, எனக்கு என்ன தெரியும்.
சரி சரி விடு, உனக்கு என்ன அஞ்சாவது மாசம் சோறு தானே கட்டி போடணும், நான் பாத்துக்கிறேன், நான் அம்மா கிட்ட சொல்லிக்கிறேன். சரியா? மாத்திரை போட்டியா நீ?
போட்டேன் போட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
பாத்தியா, இப்பதான் நீ கேட்குற என்ன சாப்பிட்டீங்களான்னு. நீ மட்டும் என்ன சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு கேட்கலங்கிறியே, நீ ஒரு வார்த்தை கேட்டியாடி? இம்புட்டு பேசுனதுக்கு அப்புறம் தானே கேட்குற.
ஆமாம் ஆமாம், நாங்களாம் மனசுக்குள்ளே நினச்சிட்டு தான் இருப்போம் நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையான்னு. ஆனால் நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் எங்களை நினைப்பீங்க.
சரி சரி, நீ உடம்பு பார்த்துக்க சரியா? பணம் என்ன வேணா சொல்லு, அனுப்பி விடுறேன். நான் அம்மா கிட்ட சொல்லிக்கிறேன் சரியா? அஞ்சாவது மாசம் சோறு கட்டி போட சொல்லு சரியா?
சரி சுரேஷ், நீங்கள் எப்போ வருவீங்கன்னு காத்துட்டு இருக்கீங்க. ஆனால் ஒன்று, என் குழந்தை பிறக்கும் போது நீங்கள் கூட இருக்கணும் சரியா?
இங்க அக்ரிமெண்ட்ல வந்திருக்கேன், நான் முடிஞ்ச வரைக்கும் வர முயற்சி பண்றேன் சரியா?
இதையே சொல்லாதீங்க ஒவ்வொரு முறையும். வரணும். ஒவ்வொரு பொண்ணுக்கும் தான் புருஷன் பிரசவத்தில் இருக்கணும்னு ஆசைப்படுற மாதிரி தான் நானும் ஆசைப்படுறேன். தயவு செஞ்சு வந்துருங்க சுரேஷ், என்னை ஏமாத்திடாதீங்க.
சரி சரி, நான் முயற்சி பண்றேன். சரி வச்சிட்டுமா? நீ தூங்கு சீக்கிரம்.
ஆ சரி. ச்சே, எப்படி தான் புருஷனெல்லாம் விட்டுட்டு இங்கே இருக்காங்களோ பொண்ணுங்கெல்லாம். எவ்வளோ ஒரு கஷ்டம், நரகம்ல. அவங்க அங்கே, நான் இங்கே. ஐயோ, யாருக்கும் இந்த கொடுமை வரக்கூடாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணா பார்த்தீங்களா? அப்போ இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, லதா கணவர் ராசு இரவில் எங்கு செல்வதாக சொன்னார்? மறுபடியும் சொல்றேன், லதா கணவர் ராசு இரவில் எங்கே போவதாக சொன்னார்? உங்களுக்கு பதில் தெரிஞ்சா சீக்கிரம் பதில் அனுப்புங்க. நீங்க நாளைக்கான எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். முதல் பத்து பேர் தான் வர முடியும். அதனால பதிலோட சேர்த்து உங்க பேரு ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸையும் நம்ம கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட கருத்துக்களையும் தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய், லவ் you all.